திமுக தலைவர் கருணாநிதியின் 98வது பிறந்தநாள் இன்று தமிழகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. கொரோனா தொற்று காரணமாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலைஞர் கருணாநிதியின் பிறந்த நாளில் பெரிய அளவிலான கொண்டாட்டங்களில் ஈடுபட வேண்டாம் என கேட்டுக்கொண்டார். இதனையடுத்து கலைஞர் கருணாநிதியின் 98வது பிறந்த நாளை முன்னிட்டு செம்பை ஒன்றியம் சார்பாக முன்னாள் திமுக தலைவர் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் மலர்தூவி மாலை அணிவித்த இனிப்புகளை வழங்கினார். அத்துடன் தூய்மை பணியாளர்களுக்கு கொரோனா நிவாரணமாக மளிகை பொருட்கள், அரிசி, காய்கறிகள் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது. அவருடன் திமுக நாகை வடக்கு மாவட்ட துணைச் செயலர் ஞானவேலன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் ஸ்ரீதர், மாவட்ட பிரதிநிதி நத்தம் வின், மாவட்ட விவசாய அணி இளங்கோவன் உள்ளிட்ட பல நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.